நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படை நூற்றி பனிரெண்டு முதல் நூற்றி பதினெட்டு அடிகள் வரை. ஒருகை மார்பொடு விளங்க, ஒருகை தாரொடு பொலிய, ஒருகை கீழ்வீழ் தொடியொடு மீமிசை கொட்ப, ஒருகை பாடின் படுமணி இரட்ட, ஒருகை நீனிற விசும்பின் மலிதுளி பொழிய, ஒருகை வானர மகளிர்க்கு வதுவை சூட்ட, ஆங்கு அப்பன்னிருகையும் பாற்பட இயற்றி. இதன் பொருள், ஒருகை திருமார்பில் யோக முத்திரையை கொடுத்து நின்றது, ஒருகை திருமாலையை திருத்தியது, ஒருகை பாதாள லோகத்தில் விழுகின்ற பருவலையை எடுத்து மேன்மேல் சுற்றுகின்றது, ஒருகை திருவரையில் சுற்றின மணிகளை அசைக்கின்றது, ஒருகை நீல நிறமுடைத்தாகிய ஆகாயத்தில் மிக்க மழையை பொழிவிக்கின்றது, ஒருகை தெய்வயானையாருக்கு திருமண மாலையை சூட்டி அருளியது என்று பன்னிரண்டு கைகளின் இயல்பை இவ்வடிகளில் குறிப்பிடுகின்றார்.